வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம பார்க்க போறது star health insurance நிறுவனத்தின் 2025ஆம் ஆண்டில் அதிகமா பயன்படுத்தப்படுற டாப் 10 சிறந்த திட்டங்கள் பற்றி. எந்த திட்டம் யாருக்கு பொருத்தம், கவர் என்னென்ன, பிரீமியம் அதிகமா குறைவா, முழு விவரம் தமிழில் உங்களுக்காக. அதுக்கு முன்னாடி நீங்க இதுவரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதற்கு நன்றி. வாங்க வீடியோவை பார்க்கலாம். நம்பர் 1, Star Comprehensive Plan. முதலீட்டாளர்களுக்கான ஃபுல் ப்ரொடெக்ஷன் பிளான். 5 லட்சம் ரூபாய் முதல் 1 கோடி ரூபாய் வரை கவர். ரூம் ரெண்ட், ஐசியூ எல்லாத்துக்கும் எந்த சப்லிமிட்டும் இல்லை. Maternity plus newborn baby cover கூட இருக்கு. டென்டல், ஐ ஓபிடி பெனிஃபிட் எல்லாமே சேர்ந்த ஒரு மிகச்சிறந்த complete plan. Number 2, Star Super Star Plan. இந்த ஸ்டார் சூப்பர் ஸ்டார் பிளான்னா ஒரு வகை அல்ல, வேற level health cover. No sub limit, no disease cap, single AC room, life time renewability, mental illness, bariatric surgery, இன்னும் ரோபோட்டிக் ட்ரீட்மெண்ட்டுக்கும் கவர். இந்த பிளானை எடுத்தவங்க ஹாஸ்பிட்டல் பில்லை கவலை இல்லாம பாத்துடலாம். Number 3, Family Health Optima (FHO). ஒரே பாலிசில குடும்பமே கவர் ஆக வேண்டுமா? அப்போ FHO தான் சரி. Recharge benefit, newborn baby cover, ambulance, organ donor, குறைந்த பிரீமியம், முழு வசதிகள். இது மிடில் கிளாஸ் குடும்பங்களுக்கே டெய்லர் மேட். நம்பர் 4, Star Assure Insurance Plan. நவீன வாழ்க்கை முறைக்கு ஒரு நவீன policy. Mental health, robotic surgery, wellness rewards, wellness points சேர்த்தா டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். Corporate level protection, but individual உண்டு. Number 5, Star Women Care Policy. பெண்களுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட பிளான். மாதரியம், பேபி வேக்சினேஷன், ஜினிகாலஜி கான்சல்டேஷன் அனைத்தும் இதில் கவர் ஆகும். அத்துடன் டயக்னாஸ்டிக்ஸ் பிளஸ் ஹெல்த் செக்கப் ஒவ்வொரு ஆண்டும். ஒர்க்கிங் விமன், நியூ மாம்ஸ், இது உங்களுக்கே. Number 6, Senior Citizens Red Carpet. வயது அதிகமானவர்களுக்கு பயமில்லை. ரெட் கார்பெட் போட்ட மாதிரி no pre medical test, easy entry, pre existing disease cover. தொடக்கம் முதல் பெரியவர்களுக்கு சுமையில்லா plan. Number 7, Star Young Star Plan. இளம் தலைமுறையினருக்கே ஒரு energetic policy. Fitness tracking, low waiting period, faster claim process. 18 to 40 வயசுக்குள்ள இளைஞர்கள், நீங்க ஃபியூச்சரை பார்க்க ஹெல்த்தை கவனிக்கணும். இதை தேர்ந்தெடுங்க. Number 8, Star Cancer Care Gold Policy. Already cancer diagnosed பேஷண்ட்ஸ்க்கு இந்த பாலிசி ஒரு வரப்பிரசாதம். Chemotherapy, hospitalisation, medicines, stage 1 and 2 diagnosed இருக்கும்போதும் இது கிடைக்கும். ஏனென்றால் லைஃப் நம்பிக்கையோடவே இருக்கணும். Number 9, Star Special Care Autism Plan.
ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக ஒரு தனி plan. Speech therapy, special education sessions, parental counselling. இதுவும் Star Health and socially responsible care. எல்லா குழந்தைகளும் பாதுகாப்புடன் வளரணும். அதுக்கு இப்படி ஒரு பிளான் அவசியம். Number 10, Star Health Gain. OPD consultation, diagnostics, medicines. இதுக்கு மட்டும் ஒரு பாலிசி வேணுமா? அப்போ ஸ்டார் ஹெல்த் கெயினை பாருங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் இல்லாமலும் ஹெல்த் கவர் கிடைக்குது. இதுவரை நீங்க பார்த்தது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸின் டாப் 10 பெஸ்ட் பிளான்ஸ். ஒவ்வொரு திட்டமும் தனித்தனி பயன்கள் கொண்டது. உங்களுடைய வயது, குடும்ப நிலை, தேவைகள் எல்லாவற்றிற்கும் ஏற்ப சரியான பாலிசியை தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு பாலிசி எடுக்க வேண்டுமா அல்லது மேலும் தகவல் தேவையா? கீழே உள்ள மொபைல் நம்பருக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. LIC Star Insurance updates, tips, policies அனைத்தும் தமிழில் நம்ம Digital Tamil டிவியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.